இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
இன்றைக்கு பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், நம்முடைய குழந்தைகள் படிக்கின்ற பள்ளிகளிலே தமிழ் வழி கல்வி இருக்க வேண்டுமா, ஆங்கில வழி கல்வி இருக்க வேண்டுமா என்பது. இது சமூகம் எடுக்க வேண்டிய முடிவு, சமூகம் செய்ய வேண்டிய காரியம்தான். ஆனால் தனி மனிதர்களாக, பெற்றோர்களாக நமக்கு ஒரு புரிதல் தேவை. பாரதியார் சொன்னார் என்று பலர் பல பொதுக்கூட்டங்களிலே மேற்கோள் காட்டுவார்கள். மெல்லத் தமிழினிச் சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்று பாரதி சொன்னான் என்று கூறுவார்கள். மிக மிக தவறான கருத்து அது. பாரதி அப்படி சொல்வாரா? அவருடைய கவிதை வரியை வாசிக்கிறேன், கேளுங்கள். இன்றொரு சொல்லினை கேட்டேன், இனி ஏது செய்வேன் எனது ஆருயிர் மக்காள், கொன்றிடல் போலொரு வார்த்தை இங்கு கூறத்தகாதவன் கூறினன் கண்டீர். அந்த கூறத்தகாதவன் என்ன கூறினான் என்பதை பாரதி சொல்கிறார். புத்தம் புதிய கலைகள் பஞ்சபூதச் செயல்களின் நுட்பங்கள் கூறும் மெத்த வளருது மேற்கே, அந்த மேன்மை கலைகள் தமிழினில் இல்லை, சொல்லவும் கூடுவதில்லை, அவை சொல்லும் திறமை தமிழ் மொழிக்கில்லை. மெல்லத் தமிழினிச் சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்றந்த பேதை உரைத்தான், ஆ இந்த வசையெனக்கு எய்திடலாமோ என்பதுதான் பாரதி சொன்ன வரி. இது பாரதி சொன்னதல்ல. மெல்லத் தமிழினிச் சாகும் என்று அந்த பேதை உரைத்து விட்டானே, அவன் சொல்வதை உண்மையாக்கிவிடக்கூடாது. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து சேர்ப்பீர் என்று சொன்னார். ஆகவே தமிழ் மொழியால் முடியாது என்ற உணர்வு நம்மிடம் இன்றைக்கு இருக்கிறது. என்ன காரணம் அதற்கு? தமிழ் மொழியிலே அறிவியல் கண்டுபிடிப்புகள், உலகம் முழுவதும் வந்திருக்கக்கூடிய புதிய புதிய கலை சொற்கள், இவற்றையெல்லாம் தமிழிலே நாம் உருவாக்கும் போதுதான் தமிழ் மொழி எங்கேனும் பலவீனமாக இருப்பதாக தோன்றினால் அதை சரி செய்ய முடியும். அதை யார் செய்வது? நம்முடைய அன்னை தமிழுக்கு நாம் செய்ய வேண்டியது இதுதான். ஒவ்வொரு மனிதனுமே அவன் சிந்திப்பது அவனுடைய தாய்மொழியில்தான். ஒரு தமிழன் தமிழால் முடியாது என்று அவன் தானே ஒப்புக்கொள்ளக்கூடாது. தமிழை செம்மொழி என்று நாம் இன்றைக்கு கொண்டாடுகிறோம். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒரு தமிழனாக மொழி பற்றி நாம் என்ன மாதிரி உணர்கிறோம்? பொழைப்பதற்கு வழி வேணும்னா இங்கிலீஷ் படி என்ற ஒரு மனநிலைக்கு நாமே கன்வின்ஸ் ஆகிவிட்டோம். இதுதான் இன்றைக்கு பிரச்சனை. உலகத்தினுடைய எந்த நாட்டிலேயும் அவரவர் தாய்மொழிகளில்தான் அத்தனையும் படிக்கிறார்கள். ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டிருப்பவர்கள் ஆங்கிலத்திலே படிக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆங்கிலேயர்கள் நம்மை ஆட்சி செய்த போது, இந்த காலனி ஆதிக்கத்தின் போது ஆங்கிலம் உலகம் முழுவதும் பரப்பப்பட்டது. அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியும் என்பதால் நம்மையெல்லாம் ஆங்கிலம் படிக்க வைத்தார்கள். ஆகவே நாம் நம்முடைய மொழியை வலுவாக்கினால் உலகத்தினுடைய எந்த ஒரு அறிவுச் செல்வமும் தமிழிலே கொண்டு வர முடியும். இவ்வளவு பெரிய செம்மொழியாக வாழும் மொழியாக இருக்கின்ற தமிழ் மொழியால் முடியாதது ஒன்றும் இல்லை. வெளியிலிருந்து எல்லாம் வரலாம், எந்த மொழியையும் நான் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் சொந்த மொழியில் நாம் உறுதியோடு இருக்க வேண்டும். பாரதியினுடைய காற்று என்கின்ற ஒரு வசன கவிதை தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அவர் சொன்னார், நொய்ந்த வீடு, நொய்ந்த கதவு, நொய்ந்த மரம், நொய்ந்த உடல், நொய்ந்த உள்ளம், இவற்றை காற்று தேவன் புடைத்து நொறுக்கிவிடும் என்று கூறுகிறான். இதோடு நொய்ந்த மொழி என்று சேர்த்துக் கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய மொழியை நொய்ந்த மொழியாக வைத்திருந்தால் அது மொழியின் குற்றம் அல்ல, நம்முடைய குற்றம். வீடுகளை திண்மையுறக் கட்டுவோம், கதவுகளை வலிமையுறச் சேர்ப்போம் என்று பாரதி சொன்னானே, அது மொழிக்கும் பொருந்தும். இதிலே தனிநபர்களும் அமைப்புகளும் மிகப்பெரிய பங்காற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்தேனா என்று மொழி குறித்து நாம் யோசிக்க வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.